வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நாக தோக தோஷத்தை போக்கணுன்னா நாக பஞ்சமி விரதம் இரு எடுப்பது சிறப்பு. இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் அதை தான் பார்க்க போகின்றோம். நாக பஞ்சமி வந்து நம்ம ஊரை காட்டிலும் வெளிநாட்டு நாடுகளில் வந்து வடநாட்டு சைடில் நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பாக எடுத்து அவங்க வழிபாடு செய்வாங்க. ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி திதியில் கொண்டாடப்படும் ஒப்பற்ற நிகழ்வாகும். இந்த நாகபஞ்சமி வர காரணம் என்ன? ஒரு சமயம் பரிஷித் மகாராஜா வனத்திற்கு வேட்டையாட போகிறாரு. அப்போது தன்னுடைய படைகளை விட்டு அவர் பிரிந்து ரொம்ப தூரம் காட்டுக்கு ஒரு பக்கமாக போயிடுறாரு. ரொம்ப தண்ணி தாக எடுக்குது. அவர் தண்ணி தவிக்குது. தண்ணீர் தேடி காட்டு பகுதியில் போகும்போது ஓரிடத்தில் மகா சந்தர் என்ற முனிவர் வந்து தவம் செய்து கொண்டிருந்தாராம். அவர் யார் என்பது தெரியாத அரசர் மன்னர் என்ன பண்ணுறாரு, அவரிடம் சென்று குடிக்க தண்ணீர் கேட்குறாரு. ஆனால் அந்த முனிவர் தவத்தில் முழுமையாக மூழ்கி இருந்தார். அசைவற்ற நிலையில் அமர்ந்திருந்தார். உடனே மன்னருக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. அருகில் ஒரு பாம்பு இறந்து கிடந்தது. அந்த பாம்பை தூக்கி எடுத்துன்னு வந்து முனிவரோட தலையில் சுற்றி அந்த பாம்பை வச்சுட்டு அவர் போயிட்டார். மகா சந்த முனிவரின் மகன் வந்து சிறந்த சிவயோகி, சிவபக்தர். அவர் தன் தந்தைக்கு நடந்த அநீதியை யோக சிந்தி சித்தியில், அதாவது அவங்களுக்கு வந்து தெரியும், யோக சித்தியின் மூலம் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். என் தந்தை யோகத்தில் இருக்கும் பொழுது அவரது கழுத்தில் பாம்பை போட்டு அவமரியாதை செய்த யாராக இருந்தாலும் தட்சகன் என்ற நாகம் கடித்து ஏழு நாட்களுக்குள் இறந்து விடுவான் என்று சாபம் விடுகிறார். பரிஷித் மகாராஜா தனக்கு ஏற்பட்ட சாபத்தை பற்றி அவருக்கு கா தெரிய வந்தது. சர்ப்பத்தின் வடிவில் இருந்து தப்பிக்க நாகசம் என்ற பட்டினத்தில் ஒரு கோட்டையை கட்டுறார். அதில் பாதுகாப்பாக இருந்தார். மணி மந்திர தங்களின் சிறந்தவர்கள், அதாவது மந்திர தந்திரத்தில் சிறந்தவர்கள், அவரை சுற்றி பாம்பு கடித்தாலும் அந்த பாம்பு கடியிலிருந்து காப்பாற்றக்கூடிய வைத்தியர்கள், அப்புறம் வந்து பாம்பை கொல்லக்கூடிய திறமைசாலிகள் அனைவருமே மகாராஜாவை சுற்றி பாதுகாப்பாக இருக்கிறாங்க. பரிஷித் மகாராஜா தனக்கு ஏற்பட்ட சாபத்தை அறிந்து அவரை இந்த மாதிரி அமைச்சு கொண்டார். ஏழாவது நாள் பரிஷித் மகாராஜாவை கடிப்பதற்காக நாகங்களின் தலைவரான தர்ஷகன் வந்து வயதான வேதியர் உருவம் கொண்டு அவர் வராரு. மகாராஜாவை நாகத்தின் விஷத்தில் இருந்து காப்பாற்றுவதற்கு லட்சம் பொன் பரிசாக அறிவிக்கப்பட்டிருந்ததும். அதனால மந்திர தந்திரம் செய்கிறவங்க எல்லாம் மகாராஜாவை போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து மகாராஜாவை கொல்றதுக்காக அந்த பாம்பின் தலைவனான தர்ஷகன் வராரு, ஒரு வயதான வேதியர் உருவம் கொண்டு. மகாராஜாவை நாகத்தின் விஷத்திலிருந்து காப்பாற்றுபவர்களுக்கு லட்சம் பொன் பரிசாக தருவதாக மகாராஜா அறிவித்திருந்தார். இதை கேட்ட கஸ்யபன் என்ற மந்திரவாதியும் அங்கே வந்து கொண்டிருந்தான். ராஜாவை காப்பாற்றி அந்த பொண்ணை பொருளை நம்ம வாங்கலான்ட்டு. தர்ஷகனும் மந்திரவாதியும் சந்திக்கிறாங்க. அதற்கு மந்திரவாதி வந்து தர்ஷகன் சொல்கிறாரு, நான் வந்து ரொம்ப பலசாலி அப்படின்ட்டு. அவர் வந்து மந்திரவாதி வந்து தன்னுடைய பலத்தை வந்து உணர வேண்டும் என்று அங்கு ஒரு பசுமையான ஆலமரம் இருந்தது. அதை தான் வாயால் கடிக்கிறாரு. மரம் எரிந்து சாம்பல் ஆயிடுதோ. இதை பார்த்த மந்திரவாதி அவர் வந்து கொஞ்சம் கூட பயப்படலை. அவர் மந்திரங்களை ஓதுறாரு. மந்திரங்கள் வந்து அந்த நெருப்பை வந்து அப்படியே தீர்த்தமாக போய் அந்த நெருப்பை வந்து ஆலமரத்தில் எ எரிந்து சாம்பலானது. அதை பார்த்து மந்திரவாதி மந்திர ஒளி எழுப்பினாரு. அது தீர்த்தமாக மாறியிருந்த நீரை எரித்து போன ஆலமரத்தின் மீதே தெளித்தான். அதாவது மந்திர ஒளியால் தீர்த்தமாக மாறியிருந்த தண்ணீர் நீர் அவர் மந்திர ஒளி வந்து தீர்த்தமாக மாறிடுத்தோம். அந்த தண்ணியை எடுத்துக்கொண்டு போய் ஆலமரத்தில் எரிந்து சாம்பலான ஆலமரத்தில் போய் தெளிக்கிறார். மறுநொடியே அந்த ஆலமரம் பழையபடி பசுமையாக மாறியது. மந்திரவாதியின் வலிமையை தட்சகன் உணர்ந்தான். அப்போ அவர்கிட்ட சொல்றாரு, எங்கள் அப்பா வந்து அவமதிச்சாரு, அதனால் வந்து அவரை வந்து நான் வந்து தீண்டி அவனை கொல்லணும் மகாராஜாவை. மகாராஜா அறிவித்த பொன் பொருள் எல்லாம் நானே உனக்கு தரேன், எனக்கு வந்து வழி விடுன்னு என்று மந்திரவாதி கிட்ட சொல்கிறாரு. உடனே மந்திரவாதி அதற்கு சம்மதிக்கிறாரு. மந்திரவாதி போயிட்டாரு. தட்சன் சொல்கிறத கேட்டுட்டார். தட்சன் மகாராஜா தங்கியிருந்த கோட்டையை அடைந்து அங்கிருந்து காவலர்களிடம் உள்ளே செல்ல அனுமதி கேட்கிறாரு. காவலர்கள் அவரை விடவில்லை, உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துடுறாங்க. அரசரை சந்திக்க முடியாது என்று கூறி மறுத்து விட்டனர். உடனே தட்சகன் காமரூப சக்தி உள்ள ஒரு நாகத்தை ஒரு வேதியராக மாற்றினார். பின்னர் தான் ஒரு புழுவாக மாறி பழம் ஒன்றில் போய் அமர்ந்து கொண்டார். அந்த வேதியர் காவலர்களிடம், நாங்கள் மன்னனுக்காக தரும் மந்திரம் மந்திரித்த பிரசாதத்தை அவரிடம் கொடுங்கள் என்று கூறி பழக்கூடையை வழங்குறாங்க. காவலாளிகள் என்ன செய்கிறாங்க, அந்த பழக்கூடையை வாங்கி கொண்டு போய் மன்னரிடம் கொடுக்குறாங்க. மன்னர் அந்த பழங்களை பார்த்ததும் அவருக்கு சாப்பிடணும்னு ஆசை வந்துடுத்தோம். அவர் எடுத்து ஒரு பழத்தை சாப்பிட்றாரு. புழுவாக இருந்த தர்ஷகன் என்ன செய்கிறாரு, பரிஷித் மகாராஜாவை கடிக்கிறாரு. கடித்ததும் அந்த மகாராஜா இறந்துறாரு. பரிஷித் மகாராஜா இறந்ததும் அவருடைய மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டதா. அவர் காசி தேசத்துக்கு அரசரானார். கவர்ண வர்ணாகரன் மகளை மணந்து கொண்டார், திருமணம் செய்து கொண்டார். ஒரு முறை அரசரவைக்கு உந்துங்கள் என்று முனிவர் வந்தார். அவர், அரசே, உனக்கு எதிரிகளே இல்லை என நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் தகப்பனாரை கொன்ற தட்சனை பற்றி உனக்கு தெரியாதா என கூறினார். பின்னர் நீ ஒரு மிகப்பெரிய சர்ப்பயாகம் செய்து தட்சனை அழிக்க வேண்டும் என்று சொல்றாரு. அதை கேட்ட ஜனமேஜ ஜெயன் சொல்றாரு, என்னால் சர்ப்பங்களின் தலைவனாக தட்சனை அழிக்க முடியுமா என கேட்கிறாரு. முனிவரோ, மன்னா, உனக்கு தெரியாது, ஏற்கனவே நாகங்களுக்கெல்லாம் சாபம் உண்டு, எனவே நீ தைரியமாக அந்த யாகத்தை செய் என்றார். அந்த சாபத்தை பற்றியும் மன்னனிடம் கூறுகிறார். உடனே ஒத்துக்கிறாரு.
காசியை முனிவரின் மனைவிகளின் இருவர் என்ன செய்கிறாரு? கத்ரு மற்றும் வினதை. ஒரு சமயம் அவர்கள் இருவரும் வானில் குதிரை கருப்பு நிறம் என்றார். வானில் ஒரு குதிரை பார்க்குறாங்க, அது கருப்பு நிறம் என்றார். கத்ரு வினத்தையோ அது வெள்ளை நிறம் என்று கூறினாள். இது அவர்களுக்குள் போட்டியாக மாறியது. அப்பொழுது கத்ரு தன் பிள்ளைகளை அழைத்து, ஓ சர்ப்பங்களே, நீங்கள் விரைந்து சென்று உச்சிஸ்ரவாஸ் குதிரையை போய் ஒட்டி கொள்ளுங்கள் என்று அவர் சொல்றான். அப்பொழுது அது கருப்பாக தெரியும் என்றான். அதற்கு சில நாகங்கள் ஒப்புக்கொண்டன. அதாவது குதிரை மேலே நாகம், கருப்பாக இருக்கிற நாகம் போய் ஒ ஒட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்? குரு குதிரை வந்து கருப்பாக இருக்கும். அவங்க இரண்டு மனைவிகளுக்குடைய பிரச்சனை. இவ வந்து வெள்ளையா இருக்குன்ற ஒரு மனைவி, ஒருத்தவங்க வந்து கருப்பாக இருக்குன்றாங்க. தான் சொல்கிறது தான் நிஜமாக நட இருக்கணும் அப்படின்றதுனால நான் நாகத்துக்கிட்ட சொல்கிறான். சில நாகங்கள் ஒத்துக்கு ஒத்துக்கொண்டு அவ்வாறு செய்தன, சில நாகங்கள் ஒத்துக்கலை. இதனால் கோபம் கண் கொண்ட கத்ரு தனக்கு உதவி செய்ய மறுத்த பிள்ளைகளை நோக்கி, நீங்கள் அனைவரும் பின்னாளில் ஒரு மன்னன் செய்யும் யாக குண்டலத்தில் விழுந்து அழிவீர்கள் என்று அவ சாபம் விட்டிருக்கான். முனிவரிடமிருந்து நாகங்களின் சாபத்தை அறிந்த ஜனமேஜயன் யாகம் செய்ய முன் வந்தார். யாகம் தொடங்கி விட்டது. அப் அப்பொழுது தட்சகன் ஓடிச் சென்று இந்திரனை சரணடைந்து அவனுடைய ஆசனத்தை சுற்றி கொண்டான். ஜனமேஜ ஜயன் யாகம் செய்ய செய்ய அந்த குண்டலத்தில் வானிலிருந்து பல பாம்புகள் வந்து அந்த யாகத்தில் விழுந்தது. யாகத்தின் சக்தி தட்சகனையும் இழுத்தது. அந்த யாகம் வந்து அப்பேற்பட்ட யாகம். அதோட சக்தி வந்து வந்து தட்சகன் எப் த பாம்புகளுக்கெல்லாம் தலைவர். ஆனால் அவரையும் பிடிச்சி இழுத்தது. இதனால் இந்திரனின் ஆசன ஆசனமும் இந்திரனும் தட்சகனும் சேர்ந்து பூமிக்கு வந்தார்கள். அப்பொழுது இந்திரன் ஜாக்காரு முனிவரின் புதல்வரான அஸ்திகர் என்ற முனிவரை நினைத்து தியானம் செய்கிறார். உடனே அஸ்திக முனிவர் யாகசாலைக்கு வந்து, தர்மாத்மாவான நீ இதை செய்ய வேண்டாம், இந்த யாகத்தை நிறுத்து என்று ஜனமேஜயனை கேட்டு கொண்டார். அவரது வேண்டுகோளை ஏற்று முனிவரும் மகாராஜாவும் யாகத்தை நிறுத்தினர். இந்த நிகழ்வு நடந்தது நாக பஞ்சமி தினத்தன்று. எனவேதான் ஆண்டுதோறும் அந்த நாளில் நாகபஞ்சமி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. வெளிநாடுகளில், வடநாடுகளில் இது மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒருவரோட ஜாதகத்தில் வந்து நாகதோஷம் இருந்தால் நாக பஞ்சமி விரதம் இருப்பது சிறப்பு.
நாக தோஷம் இருக்கிறவங்க நாக பஞ்சமி அன்று விரதம் இருந்து நாகம் புத்து இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அவங்க வந்து மஞ்சள் குங்குமம் வாங்கி அந்த புத்துல பக்க கீழே ஒரு புத்து இருக்கிற இதில் மேலே போடுவாங்க. போட்டுட்டு பால் முட்டை வாங்கி அந்த புத்துல ஊற்றுவாங்க. இது வந்து தோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. வீட்டில் வந்து இந்த நாக பூஜை நாகம் வச்சு பூஜை செய்ய முடியாதவங்க வந்து கோவிலில் போய் நாகத்துக்கு இந்த வழிமுறையை செஞ்சாவே செய்து வர நாகதோஷம் தீரும் என்று சொல்லப்படுகின்றன. முன்னொரு காலத்தில் ஒரு மகாராணியின் உடன் பிறந்த சகோதரரை பாம்பு ஒன்று தீண்டிவிட்டது. அப்பொழுது மகாராணி அந்த நாக பூஜையை செய்ததன் பலனாக அந்த சகோதரர் வந்து காப்பாற்றப்பட்டார் என்று கூறப்படுகிறது. எனவே தான் இந்த பூஜையை நாக பஞ்சமி அன்று உடன் பிறந்த சகோதரர்களுக்காகவும் சகோதரிகள் செய்வார்கள். அந்த பெண்ணின் சகோதரர் வயதில் சிறியவனாக இருந்தால் அச்சத்தையும் பாம்பு புற்று மண் சேர்த்து ஆசிர்வதிப்பார்கள். மூத்தவராக இருந்தால் அவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கி கொள்வார்கள். சகோதரர் வெளியூரில் இருந்தால் இந்த பிரசாதத்தை வந்து அவங்க தபாலில் அனுப்புவாங்க. நாகப்படத்தை வச்சு கூட நம்ம கும்பிடலாம். பொதுவாக சிலவங்க சொல்லுவாங்க, நாகத்தை வீட்டில் வச்சோம்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும் என்பது. அப்படி உங்களால் முடியலைன்னா நீங்கள் கோவிலில் போய் நாகப்புத்துக்கு பாம்பு முட் பா நாகப்புத்துக்கு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து அந்த புத்தில் போ போட்டுட்டு புத் புத்துக்குள்ளே போடக்கூடாது, அந்த புத்து மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வந்து பாலும் முட்டையும் வாங்கி ஊற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். நாகபஞ்சமி வந்து ஒம்பது எட்டாம் தேதி வந்து வருதுங்க நாகபஞ்சமி. அன்றைய தினம் வந்து நம்ம வந்து நாகபஞ்சமி விரதம் இருந்து நம்ம கோவிலுக்கு போய் இந்த மாதிரி முட்டையும் பாலும் வாங்கி ஊற்றிட்டு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. யாருக்கு அந்த நாகதோஷம் இருக்கோ அவங்க கண்டிப்பாக இது செய்கிறது வந்து நாகதோஷத்தின் தாக்கத்தை கண்டிப்பாக குறைக்கும். இன்னும் நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட ஒரு சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.